எண்ணெயை பயன்படுத்தினா முட்டு வலி வருதுன்றாங்க, ஃபார்ம் ஆயிலை பயன்படுத்தினா நெஞ்சு வலி வருதுன்றாங்க. சரி, ரீஃபைண்ட் ஆயிலை வாங்கி தான் வந்து நம்ம ரீஃபைண்டா வாங்கினா அது வந்து பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த பெட்ரோலிய எண்ணெய் இருக்குல்ல, அதுல இருந்து கிடைக்கக்கூடியதுன்றாங்க. சரி, இதெல்லாம் விட்டுட்டு செக்கிலேயே போய் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் வாங்கி பயன்படுத்தலாம்னா செக்கில் ஆட்டுறப்பவே கலப்படம் பண்ணிடுறாங்களாம். என்னதான் பண்றதுன்னா, நம்மளே எல்லாம் வாங்கி காய போட்டு நம்மளே நேரா போய் ஆட்டி கண்ணு முன்னாடி ஆட்டி கொண்டு வந்தாதான் இனிமே உண்மையான எண்ணெயா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வேலையை தான் நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருமே இதை செஞ்சீங்கன்னா எந்த விதமான நோய்களுமே வராது. ஏன்னா எண்ணெயை வச்சுதான் பாத்தீங்கன்னா 50% நோய்கள் வந்து இந்த நம்ம எண்ணெயை பயன்படுத்தணும் இல்லையா, கலப்படமான எண்ணெய்கள்ல இருந்து தான். நம்ம பாட்டன் முப்பாட்டன் எல்லாருமே பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து பாக்கெட் போன்ற எண்ணெயை வாங்குறது இல்லை. எல்லாருமே நம்மளுடைய கடலையோ எள்ளையோ உற்பத்தி பண்ணி காய வச்சு செக்கில் போய் ஆட்டி தான் நம்மளுடைய பாட்டன்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு இதயம் சம்பந்தமான